மக்கள்கிட்ட போயிடுது. எப்படி நாம ஆரோக்கியமாக வாழலாங்கிற எண்ணம் இப்போ வந்துடுது. இது வரைக்கும் அவங்களுக்கு இல்லை அந்த எண்ணம். இது காலம் வரைக்கும் நம்ம ஆரோக்கியங்கிறது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்காம இருந்தவர்கள் நம் மக்கள் இப்பொழுது செல்வத்தை மட்டுமே நாடி சென்ற எண்ணங்கள் இப்பொழுது ஆரோக்கியத்தை நாடி வளர்கின்றது. ஆரோக்கியம்னா நம்மளுடைய வாழ்க்கை நெறி. அந்த வாழ்க்கை நெறியை நமக்கு எடுத்து கொடுத்தவர்கள் பெரியவர்கள், நம் சான்றோர்கள். அப்போ அந்த சான்றோர் பெருமக்கள் காட்டிய வழியை இதுவரை மறந்து விட்டோம். சனி நம்மை பாதிப்புக்கு உள்ளாக்கும்னு யாருக்கான நம்பிக்கை இருந்ததுன்னா அதற்கு முழு காரணம் எதுவாக இருக்கும்னு கேட்டா நம்முடைய பித்திருக்களுடைய சாபம் தான் முதல்ல இருக்கும். யார் ஒருவர்கள் முன்னோர்களை சரிவர வழிபடவில்லையோ அந்த குலத்திற்கு, அந்த வம்சத்திற்கு நிச்சயமாக சனீஸ்வரருடைய தோஷமானது மிக வேகமா இருக்கும். இதை நாம உணர்ந்து நாம் நடந்து கொள்ள வேண்டும். நாம் என்ன சாமி செய்யறது அப்படின்னு கேட்டா, நாமாவது நமது முன்னோர்களை பித்திருக்களை சரிவர ஆராதித்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றோமானால் நமது வம்சங்கள், நமது பரம்பரைகள், நமது சந்ததிகள் அந்த சனீஸ்வரருடைய பாதிப்புகளுக்கு அதிக அளவிலே பாதிப்புக்கு ஆளாகாமல் இருப்பார். அப்போ பித்திருக்கள் சாபம் எப்படி நமக்கு செய்யறது அப்படின்னு சொன்னா, பித்திருக்களை நாம் ஆராதிப்பது இல்லை. பித்திருக்களை ஆராதிக்கிறதுங்கிறதுல ரெண்டு வகை இருக்கு. இறந்த பிறகு அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய ஈமை சடங்குகளாகட்டும், அதற்கு பின் செய்யக்கூடிய தர்ப்பணம் முதலாகிய தவசங்களாகட்டும் நாம் சரிவர செய்ய வேண்டும். இது அவர்கள் இறந்த பிறகு. வாழும் காலத்திலே நாம் முதலிலே அவர்களை வழுவாமல் அவர்களை வணங்க வேண்டும். முதல்ல காலையில் எழுந்ததும் இறைவனை நோக்கி வழிபாடு செய்து இறை வணக்கம் செய்து உடன் நமது பெற்றோர்களை வணங்கி ஆசி பெற்றோமானால் நம் வாழ்க்கையில் சிறந்த இடத்தை நாம் இலக்கை அடைய முடியும்.
இதற்கு ஒரு சின்ன உதாரணம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடக்கிற ஒரு மனுஷால சொல்ல வரேன், ஒரு சமுதாயத்தையே சொல்லலாம். இது ஜெயின சமுதாயத்தை பார்த்தீங்கன்னா, யார் ஒரு பெரியவர்களை ரோட்ல வழியில கண்டால் கூட முதல்ல தலை குனிந்து காலை தொட்டு வணங்குவாங்க. இந்த பழக்கங்கள்லாம் நம்ம ஹிந்து சம்பிரதாயங்கள்லேருந்து புறப்பட்டது தான். நாம இப்போ அதெல்லாம் எப்படிங்க ரோட்லலாம் தலை குனிஞ்சிட்டு கையை கட்டிட்டு நிற்கிறதே நமக்கு பாவம், நம்ம தவறு, நமது அடிமைத்தனம்னு நினைக்கிறோம் நம்ம இந்துக்கள். அது நம்ம நினைக்கல, நம்மளை நினைக்க வைக்கிறாங்க நம்மளை வழி நடத்துறவங்க. வழி நடத்துறவங்கன்னு சொன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்களையோ பெரியவர்களையோ சொல்லலை. நாம் யாரை ஒரு ஐடலாக வச்சு நாம் நடந்துக்கிறோமோ அவங்க வந்து இதை மாதிரி நாம் வந்து அடிமைப்பட்டிருக்க கூடாது, இப்படிலாம் நம்மளை வந்து வழிப்படுத்துறாங்க. இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நாம் எங்கே தலை வணங்கணுமோ அங்கே தலை வணங்கணும். தலை வணங்கினாதான் அந்த பெருமை. அது எந்த இடமாக இருந்தாலும் சரி, அது அவசியம் இல்லை. சென்னையில நான் ஒரு நிகழ்ச்சிக்காக சென்றிருந்தேன். அந்த நிகழ்ச்சிக்காக சென்றிருந்த பொழுது வழி தெரியாமல் வழி கேட்பதற்காக ஒரு பாதசாரி வழியில வண்டியை நிறுத்தி, நான் வண்டியிலிருந்து கீழே இறங்கக்கூட இல்லை, ஒரு பாதசாரியை கூப்பிட்டு இந்த வழி எங்க இருக்குன்னு கேட்டேன். கேட்ட உடனே அவர் என்னை பார்த்துட்டு, நீங்க சிதம்பரம் ஐயான்னு கேட்டுட்டு காருக்கு வெளியிலேயே சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ண. சிவபக்தி, சிவர் தொண்டர்கள், சக்தி வழிபாட்டாளர்கள், சாக்த வழிபாட்டாளர்கள், குருமார்கள், இவர்களெல்லாம் எங்க கண்டாலும் வணங்கணும். அதற்கு தனி மகத்துவம் இருக்கும். அந்த பாதசாரியை கேட்டு அந்த இடத்தை கண்டுபிடிச்ச பிறகு அவரை பத்தி விசாரித்தேன். அவர் சாமானிய மனிதர் அல்ல, ஒரு பெரிய நிறுவனத்தின் அதிகாரி அல்ல, நிறுவனரே அவர்தான். அப்போ எவ்வளோ பெரிய இயல்புல தன்னடக்கத்தோடும் அதோடு பணிவோடும் இருக்கின்றார்கள் அப்படிங்கிறது நாம இதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். அப்போ நாம் பெற்றோர்களையும் பெரியோர்களையும் நாம் வணங்க துவங்கிவிட்டோமானால் சனி பகவானுடைய எந்த கோளாறும் எந்த தோஷங்களும் நம்மை மிக விரைவாக நம்மை தாக்க முடியாது. நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கார்டு அதெல்லாம்.
பெரிய மினிஸ்டர்ஸ்லாம் வரும்பொழுது அவங்க உடைக்கு மேல ஒரு அணி அணிஞ்சிருப்பாங்க இல்லையா? கேள்விப்பட்டிருக்கோம். என்ன பேர்? Bullet proof. அதை மேலே அணிந்து தான் வருவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த புல்லட் ப்ரூஃப் எதுன்னா நம்மளுடைய பெரியோர்களுடைய ஆசீர்வாதம், பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம், பிதற்களுடைய ஆசீர்வாதம். அப்போ நாம் அதை வழுவாமல் அடைய வேண்டும். சரி, நாம் இப்பொழுது நாம் கண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயத்திற்கு வருவோம். நாம் இங்கே இன்றைய தினம் நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயத்திற்கு வருவோம். நவக்கிரகங்கள் இந்த லோகத்தை காப்பதற்காகவே லோகத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு நன்மை தீமைகள் கர்மாக்களை எடுத்து கொடுப்பதற்காகவே அமைக்கப்பட்டவர்கள். இறைவனும் இறைவியும் இந்த உலகை தோற்றுவித்து ஒவ்வொரு இலாக்காக்களையும் ஒவ்வொரு தேவதைகளை நியமித்து கொடுத்தார்கள். அதுல இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு பாவ புண்ணியங்கள், அவர்களுடைய கர்மாக்களுக்கு தகுந்த அவர்களுடைய முன்னேற்றங்களையும் பின்னடைவுகளையும் சரிவர தருவதற்காக நியமித்தவர்கள் தான் நவகிரகாதிகள். 9 நாயகர்கள், நவநாயகர்கள்னு பேர். அப்போ அப்படிப்பட்ட 9 கிரகங்களும் 9 கிரகங்களும் 12 ராசிகளுக்கு சுற்றி வருவார்கள். 12 ராசிகளை சுற்றி வருவதுதான் அவர்களுடைய பணி. அப்போ அதை சுற்றி வரும் அந்த அவகாசம், அந்த டைம் டியூரேஷன் என்னன்னு கேட்டா ஒவ்வொருவர்களுக்கு ஒவ்வொன்று வேற்றுமையானது. சந்திரனுக்கு 2.25 நாள், சூரிய பகவானுக்கு 1 மாதம், செவ்வாய்க்கு 1.5 மாதம், சுக்கிரனுக்கு 3 மாதம், புதனுக்கு 6 மாதம், குருவுக்கு 1 வருடம், ராகு கேதுக்கு 1.5 வருடம், சனீஸ்வர பகவானுக்கு 2.5 வருஷம். இந்த 2.5 வருஷம் ஏன் அவருக்கு ஆகுதுன்னு கேட்டா, சூரியனுடைய புத்திரன் தான் சனி பகவான். சூரியனுக்கு இரு பத்னிகள், சாயா சம்ஞான பேர், 2 பேர். சாயாவுடைய குழந்தைகள் யமதர்மராஜனும் யமுனா தீரம், யமுனா நதியும். சம்ஞா என்ற தேவிக்கு பிறந்தவர் சனி பகவான். அப்போ சனி பகவான் சாயா தேவியை ஒரு முறை காலால் உதைத்து விட்டதனாலே சாயாவுடைய சாபம் ஒரு கால் விளங்காமல் இருக்க கடவுதுன்னு சாபம் விட்டதாக சரித்திரம் சொல்லப்படுகின்றது. அந்த சாபத்தினாலே ஊனமாக இருப்பவர் சனி பகவான் என்று நம்மளுடைய சாஸ்திர வரலாறுகளிலே புராணங்களிலே எடுத்துக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே அவர் ஒரு ராசியிலிருந்து ஒரு ராசிக்கு சஞ்சாரம் செய்வதற்கு அவருக்கு தேவைப்படக்கூடிய டியூரேஷன் நம்மளுடைய வாழ்க்கை நாளிலே 2.5 ஆண்டுகள் தேவைப்படும். 30 ஆண்டு காலம் ஒரு மனிதன் வாழவும் முடியாது, 30 ஆண்டு காலம் ஒரு மனிதன் வீழவும் முடியாது. ஏன்னா சனியுடைய சுழற்சி 12 ராசிகளும் சுத்தி வந்தா மொத்தம் 30 ஆண்டு. இந்த 30 ஆண்டு காலத்துல நிறைய நம்மளுடைய மாற்றங்களை நாம் கண்டே ஆக வேணும். முன்னேற்றங்கள், வாழ்வில் எல்லா விதமான நலன்களையும் பெறுவதற்கான பெரிய திருப்பங்கள் எல்லாம் இந்த 30 ஆண்டு காலுக்குள் பலவிதமான முன்னேற்றங்களையும் பல விதமான அனுபவங்களையும் அடைய முடியும். அப்படிப்பட்ட தருணத்திலே சனீஸ்வர பகவானானவர் தனுர் ராசியிலிருந்து இப்பொழுது மகர ராசிக்கு பிரவேசிக்கின்றார். நாளை காலை அதிகாலை 5:22. இது வாக்கிய பஞ்சாங்கத்தின் கணக்கின்படி இது கணக்கிடப்பட்டுள்ளது. அப்போ இப்படி இருக்கக்கூடிய சனி பகவான் என்னென்ன இடங்கள்ல இருக்கும்போது என்னென்ன விதமான பலன்கள் தருவார்னு கேட்டா ஏழரை சனின்னு சொல்றோம். அது என்னன்னு கேட்டா வேற ஒண்ணும் இல்லை, சனி பகவானுடைய 3 பெயர்ச்சிகள். ஒருவருக்கு ராசி மேஷம்னு நினைச்சா மீன ராசிக்கு வந்தவுடனே சனீஸ்வரனுடைய ஏழரை சனி தோஷமானது பிடிக்கப்படுது. அந்த மீன ராசியிலே 2.5 வருஷங்கள். அதற்கடுத்தது மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு செல்லும் பொழுது ஜென்ம சனியாக ஆகின்றது. ஜென்ம சனியாக இருக்கக்கூடிய 2.5 ஆண்டுகள் கழித்து ரிஷப ராசிக்கு பிரவேசம் செய்யும் பொழுது தன்னுடைய விரய சனியாக ஆகின்றது. இப்படி 3 ஸ்தானங்களிலே இருக்கக்கூடிய சனியின் பயணத்தை தான் 7.5 வருடமாக கணக்கிட்டு ஏழரை சனி. இந்த 3 மற்ற நேரங்கள்ல பாத்தீங்கன்னா தொடர்ந்து நமக்கு இந்த 2.5 ஆண்டுகளுக்கு மேல ஒரு அர்த்தாஷ்டம சனின்னு வச்சா நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியுடைய தோஷம் அந்த 2.5 ஆண்டுகளுக்கு மட்டும்தான். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்கிய சனி ஆயிடும். 8ஆம் இடத்துல வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அஷ்டம சனின்னு சொன்னோம்னா அடுத்த 2.5 ஆண்டுக்கு பிறகு லாப சனியாக ஆகிவிடும். எப்படி ஒரு ஈவன் தோ 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாற்றம் ஏற்படும். ஆனா 3 2.5 வருஷம் 7.5 வருஷங்கள் மாறாமல் இருப்பது இந்த தொடர்ச்சியாக வரக்கூடிய இந்த 3 பெயர்ச்சிகள் தான். அப்போ அந்த ஏழரை சனிங்கிறது அதனால தான் ரொம்ப பெரிய பாரமாக நாம் கருதப்படுவது. அப்படி கிடையாது, அதுலேயும் லாபகரமான விஷயங்கள் எல்லாம் உண்டு. அதை நாம் இன்னும் புரிந்து கொள்வதல்ல. இப்போ சனி பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் ராகுகேது பெயர்ச்சியும் தெரிந்த அளவுக்கு யாருக்காவது செவ்வாய் பெயர்ச்சி, சூரியன் பெயர்ச்சி, சந்திரன் பெயர்ச்சி, கேது புதன் பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி தெரியுமா? ஏன் தெரியல? இவர்களெல்லாம் சுப கிரகங்கள். பாப கிரகங்களுடைய சாபங்கள் நமக்கு நீங்கி போக வேண்டும் என்ற அச்சத்தினால் மட்டுமே இந்த தோஷங்கள், இந்த சனியுடைய சஞ்சாரங்களையும் ராகுகேது சஞ்சாரங்களையும் நாம் சிந்தித்து வருகின்றோம். இந்த இரண்டை காட்டிலும் இந்த விதமாக நவக்கிரகங்களை நாம் ஆராதிப்பதை காட்டிலும் நாம் என்ன வழியை சொல்கின்றோம்னா, இதற்கெல்லாம் அதிகாரியாக இருக்கக்கூடிய பார்வதி பரமேஸ்வரால் காமேஸ்வர காமேஸ்வரி தான் இந்த லோகத்துக்கே சிருஷ்டிகர்த்தாவாக இருக்கின்றார்கள். அவர்களை நாம் வழுவாமல் வழிபட்டு வந்தோமானால் இந்த விதமான நவக்கிரகங்களுடைய பீடனங்கள் எல்லாம் நமக்கு சாராது. அதனால்தான் ஸ்ரீவித்யா பாலாபீட்டத்திலே சிதம்பரத்திலே ஒவ்வொரு கிரக பயிற்சியும் போதும் பாப கிரக பயிற்சியும் போதும் அம்பிகையிடம் பிரார்த்தனை செய்யப்பட்டு அம்பிகையின் சேவகர்களாக பக்தர்களாக இருக்கக்கூடிய அத்துணை பேர்களுக்கும் இந்த பாப கிரக தோஷங்கள் எல்லாம் பீடனம் இருக்கக்கூடாது என்பதை இங்கே முதன்மையாக பிரார்த்தித்து இங்கே யாகமானது நடத்தப்படுகின்றது. அது சிதம்பரத்திலே நமது குருநாதர் தங்க சபாபதி தீட்சித சுவாமிகளின் உறுதுணை ஆசீர்வாதத்தோடு நடராஜமூர்த்தியுடைய ஹிருதயஸ்தானத்திலே இருக்கக்கூடிய நடராஜமூர்த்தியுடைய ஸ்தானத்தில் க்ஷேத்திரத்தில் செய்யக்கூடிய இந்த பூஜனம், பாலா மகா திரிபுர சுந்தரியுடைய சன்னதியிலே செய்யக்கூடிய இப்படிப்பட்ட யாகங்கள் எல்லாம் இங்கே செய்யும் விதம் இந்த லோகம் முழுத்தும் போய் சேரும் என்பதுதான் இதனுடைய நியதி. ஆகையினால் இந்த சனீஸ்வர பெயர்ச்சியை தனுர் ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிரவேசம் செய்யக்கூடிய இந்த சனி பகவானுடைய தோஷம் மிதுன ராசிக்கு அஷ்டம சனியாகவும், கடக ராசிக்கு கண்ட சனியாகவும், துலா ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாகவும், தனுஷு மகரம் கும்பம் இவ்வாறு ராசிகளுக்கு ஏழரை சனியாகவும் அமைகின்றது. இதனை இந்த தோஷங்கள் இல்லாமல் மக்களை காக்க வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறான மகாமங்கல சௌரியாகமானது இங்கே நடத்தப்படுகின்றது.
மேஷம், ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், மீனராசிகளுக்கு சுபஸ்தானத்திலே வருவதனாலே அந்த சுப செலவுகள் எல்லாம் நல்ல வழியாகவே அமைய வேண்டும். நல்ல கல்யாணங்கள் பெருக வேண்டும். புத்திர சந்ததிகள் அமைய வேண்டும். வியாபார அபிவிருத்தி மேலோங்க வேண்டும் என்ற சுப பிராப்திகளெல்லாம் ஏற்படும்படியாக பிரார்த்தனை செய்தும், இந்த பரிகாரம் மேற்கொள்ள வேண்டிய இந்த 7 ராசிக்காரர்களுக்கும் ஏற்படக்கூடிய உபாதைகளும் பாதைகளும் கஷ்டங்களும் சுகமானதாக குறைந்து நல்ல மனதோடு இறைவனுடைய திருவுருளாலே, இறைவி பாலாவுடைய திருவுருளாலே சகல சௌக்கியங்களையும் அடையும்படியாக பிரார்த்தனை செய்து இந்த யாகமானது நடத்தப்படுகின்றது. அதனில் முதல் காலத்திலே இப்பொழுது சனீஸ்வர பகவானின் மிக பிரியமான வன்னி பத்திரத்தினாலே அவருடைய சகஸ்ரநாமத்தை சொல்லி அர்ச்சனை செய்ய போகின்றார்கள். நாளை காலை சௌரி மந்திரத்தினாலே மகாயாகமும் இறைவனுடைய மகாமந்திரம் அம்பிகையுடைய மகாமந்திரங்களாலே யாகங்களும் செய்யப்படுகின்றது. அதோடு மட்டுமல்லாமல் இந்த பிரார்த்தனையை செய்து நம் வாழ்க்கையை தொடரக்கூடிய பக்த கோடிகளாகட்டும், இந்த ஏழரை சனியும் இந்த கண்ட சனியோ பாத சனியோ அர்த்தாஷ்டம சனியோ அஷ்டம சனியோ கஷ்ட சனியோ கர்ம சனியோ நம்மளை பீடிக்காமல் இருக்கணும்னா எல்லோருக்கும் ஒரு உபாயத்தை நம்ம அம்பாள் கொடுத்த வாக்கினாலே நாம் சொல்கின்றோம். நித்தியம் காலை எழுந்து இறை வழிபாட்டை மேற்கொண்டு சுவாமியை வீட்டில் பூஜை செஞ்சுட்டு விபூதி குங்குமத்தில் இட்டு நம்முடைய பெற்றோர்களையும் வீட்டில் உள்ள பெரியோர்களையும் வணங்கி காகத்திற்கு அன்னம் வைக்கலாம், சாதம் வைக்கலாம், ரொம்ப விசேஷம். இல்லை அப்படின்னா காஞ்ச உலர்ந்த திராட்சையை 2 காகத்தை நோக்கி கூப்பிட்டு மாடியிலே ஓப்பன் பிளேஸ்லேயே வச்சுட்டு நம்மளுடைய வாழ்நாள் வாழ்க்கைகள் காரியங்களை மேற்கொள்ள சனியுடைய பாதைகளிலிருந்து விடுபடலாம். அது மட்டுமில்லாமல் நாம் சந்திப்பவர்களுக்கு இனிப்பு வழங்கி எந்த ஒரு காரியத்தையும் துவங்கினீர்களானால் இன்னும் சிறந்த பலன்களை பெற முடியும். ஏன்னா சனி பகவானுக்கு இனிப்பு ரொம்ப பிரியம். ஆகையினாலே இனிப்பை நாம் ஷேர் செய்து கொண்டு எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் நமக்கு ஏற்படக்கூடிய பாதைகள், கஷ்டங்கள், தடைகளெல்லாம் நீக்கி இறைவன் நிறைவி கிருபையினாலும் சனீஸ்வர பகவானுடைய அனுகிரகத்தினாலும் காரியத்தில் வெற்றி பெறலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உலர்ந்த திராட்சையோ இல்லை கருப்பு வர்ணத்தில் இருக்கக்கூடிய பேரிச்சம்பழமோ, இந்த ரெண்டையும் எதை வேணாலும் உபயோகப்படுத்திக்கலாம். ஏன்னா கரு நீலம் என்பது சனீஸ்வரனுக்கு பிரியமான ஒரு நிறம். ஆகையினால் அதை நாம் சொல்ல வேண்டிய அம்பாளுடைய உத்தரவு கிடைக்கப்பட்டது. அதை பக்தர்களுக்கு தெரிவித்துக் கொண்டோம். இப்பொழுது சனீஸ்வர பகவானுக்கு சகஸ்ரநாமர்ச்சனையான துவங்குகின்றது. நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ.